மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, இந்த மேலான அவையில் மாண்புமிகு அமரர் இரா சம்பந்தன் ஐயா அவர்களை பற்றிய இரங்கல் உரையினை ஆற்ற விளைகின்றேன். மாண்புமிகு ராஜவரோதயம் சம்பந்தன் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் நாள் ராஜவரோதயம் ஜோகாம்பிகை இணையருக்கு மகனாக பிறந்தார். வாழும் பிள்ளையை மண் விளையாட்டில் தெரியும் என்ற முதுமொழிக்கேற்ப கல்வியிலும் விளையாட்டிலும் அவர் கண்ணும் கருத்துமாக விளங்கினார். இவர் தனது தொடக்க கல்வியை திருகோணமலை புனித மரியாள் கல்லூரி மற்றும் புனித சூரியப்பர் கல்லூரியிலும், இடைநிலை கல்வியை யாழ்ப்பாணம் புனித பற்றிக் கல்லூரி மற்றும் குருநாகல் புனித ஆண் கல்லூரியிலும், புனித செபஸ்டியான் கல்லூரியிலும், சட்டக்கல்வியை இலங்கை சட்டக்கல்லூரியிலும் பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் சட்டப்படிப்பை முடித்த பின்பு திருகோணமலை மாவட்டத்தின் நீதிமன்றங்களில் சட்டவாளராக பணிபுரிந்தார். அவர் பணிபுரிந்த காலத்தில் திருகோணமலை மாவட்டத்தில் சட்டத்துறையில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத புகழ்பெற்ற சட்டவாளராக விளங்கினார். இவர் பி கே உருத்திரா மனோன்மணி இணையரின் மூன்றாவது மகளான லீலாதேவி அம்மையாரை திருமணம் செய்தார். இவருக்கு முறையே கிருசாந்தி, சஞ்சீவன், செந்தூர் என்ற மூன்று மக்கள் உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் இலங்கை தமிழரசு கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். இலங்கை தமிழர் உரிமை மீட்பு தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டில் மேற்கொண்ட சத்தியாகிரக போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு பல்வேறு அறவழி போராட்டங்களில் பங்கு கொண்டு சிறையும் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் தந்தை செல்வாவின் வேண்டுகோளுக்கு இணங்க திருகோணமலை தொகுதியிலே போட்டியிட்டு நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகிய பின்பு அவர் ஆற்றி வந்த சட்ட தொழிலை துறந்து முழுநேர அரசியலில் ஈடுபட்டார். அவர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட முன்வந்த வேளையில் ஏறத்தாழ எழுநூறு வழக்குகளை கையாண்டு கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரையிலும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக விளங்கினார். அதன் பின்பு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அவர் இறக்கும் வரையிலும் நாடாளுமன்ற உறுப்பினராக விளங்கியதோடு ஆக மொத்தம் முப்பத்தி ஓரு ஆண்டுகள் இந்த நாடாளுமன்றத்தின் உறுப்பினராக பணியாற்றிய பெருமைக்குரியவர் இரா சம்பந்தன் ஐயா அவர்கள். அரை நூற்றாண்டுக்கு மேலாக திருகோணமலை என்றால் இரா சம்பந்தன், இரா சம்பந்தன் என்றால் திருகோணமலை என்ற அளவுக்கு அனைவரும் எண்ணும் வகையில் அவர் மிக சிறப்பாக செயற்பட்டார். இலங்கை தமிழர் உரிமை மீட்பின் பொருட்டாக தமிழர் விடுதலை கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழீழ விடுதலை இயக்கம் ஆகிய தமிழ் கட்சிகள் இணைந்து உருவாக்கிய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு தலைவராகவும் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை இறக்கும் வரையிலும் விளங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அதேபோன்று இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு புரட்டாதி மூன்றாம் நாள் தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்கழி பதினெட்டாம் நாள் வரையிலும் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவராக பணியாற்றியுள்ளார். மாண்புமிகு இரா சம்பந்தன் ஐயா அவர்கள் திருகோணமலை மாவட்ட கல்வியை மேம்படுத்துவதில் மிகவும் அக்கறை காட்டினார். அவரால் உருவாக்கப்பட்ட பாடசாலைகள் எல்லாம் சீரமைக்கப்பட்ட பாடசாலைகளை இன்றைய திருகோணமலை மாவட்டத்தில் முதன்மையான பாடசாலைகளாக பாடசாலைகளாக விளங்குகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமன்றி சைவ சமயத்தின் மீது கொண்ட பற்று காரணமாக கோயிலாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்ற ஔவையாரின் கூற்றுக்கிணங்க ஊர்கள்தோறும் சைவ கோவில்களை அமைப்பதிலும் அவற்றை மறுசீரமைப்பதிலும் மிகுந்த ஆர்வம் காட்டினார். இலங்கையில் உள்ள அனைத்து கட்சிகளின் தலைவர்களுடனும் சுமூகமான உறவை பேணி இலங்கையின் இனச்சிக்கலுக்கு தீர்வு காண வேண்டும் என்று முனைந்த வேளையில் அவர்களிடம் தவறுகளை நேருக்கு நேர் சுட்டி கூறுபவராகவும் விளங்கினார். இதுவரையில் இலங்கை குடியரசுத் தலைவர்களாக விளங்கிய மேன்மைதங்கிய குடியரசுத் தலைவர்களான J R Jayewardene, Rana Ranasinghe Premadasa, Degree Bandara Wijetunga, Chandrika Bandaranaike Kumaratunga, Mahinda Rajapaksa, Maithripala Sirisena, Gotabaya Rajapaksa, Ranil Wickremesinghe ஆகிய குடியரசுத் தலைவர்களோடு இலங்கை இணை சிக்கலை தீர்ப்பது தொடர்பாக பல்வேறு பேச்சுவார்த்தைகளிலும் கலந்துரையாடல்களிலும் ஈடுபட்டார். அதேபோல இலங்கை இணை சிக்கலை தீர்ப்பது தொடர்பாக இந்திய குடியரசின் மாண்புமிகு பிரதமர்களான இந்திரா காந்தி அம்மையார், Morarji Desai, Charan Singh, Rajiv Gandhi, Viswanath Pratap Singh, Chandrasekhar, P P Narasimha Rao, Atal Bihari Vajpayee, S T Deve Gowda, Indrakumar Gujral, மன்மோகன் சிங், நந்த நரேந்திர மோடி ஆகியோருடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். சமகாலத்தில் இலங்கை நிலை சிக்கலை தீர்த்து கொள்ள பன்னாட்டு ராஜதந்திரிகளோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். சிறப்பாக ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரையில் சரியான காலப்பகுதியில் நோர்வேயின் நடுநிலை நடுநிலையாளராக விளங்கிய ஏரிக் சொல்கமையோடு இலங்கை தமிழர் இன சிக்கலை தீர்ப்பது தொடர்பாக பல சுற்று பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டார். இவர் பதவி வகித்த காலத்தில் இலங்கை தமிழ் பிரச்சினையை தீர்ப்பதற்கு கடினமாக உழைத்தார். ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்ட இலங்கை இந்திய உடன்படிக்கை, வடக்கு கிழக்கு இணைந்த மாகாண சபை உருவாக்கம் முதலியவற்றில் அன்றைய தமிழ் தலைவர்களான அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம், முருகேசு சிதம்பரம் ஆகியோருடன் இணைந்து முதன்மையான பங்கை ஆற்றினார். இது மட்டுமல்லாமல் இலங்கை பிரச்சினைக்கு தீர்வு இலங்கை இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் பொருட்டாக மறைந்தால் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவரான மாண்புமிகு ரணசிங்க பிரேமதாச அவர்களின் பதவிக்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டில் நியமிக்கப்பட்ட மங்கள முனசிங்க தலைமையிலான தெரிவுக்குழு குடியரசுத் தலைவர் மாண்புமிகு சந்திரிகா பண்டாரநாயக்கா அவருடைய அவர்கள் பதவியில் இருந்த பொழுது இரண்டாயிரம் ஆண்டில் சமர்ப்பிக்கப்பட்ட புதிய அரசியலமைப்பு யோஜனைகள் மற்றும் குடியரசுத் தலைவர் மாண்புமிகு மஹிந்த ராஜபக்ச அவர்கள் காலத்தில் நியமிக்கப்பட்ட பேராசிரியர் திஸ்ஸ விதாரண தலைமையிலான சர்வகட்சி பிரதிநிதிகள் குழுவின் யோசனைகள் ஆகியவற்றில் காத்திரமான பங்கு பங்களிப்பை வழங்கி வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நிலவிய நல்லாட்சி காலத்தில் இன இலங்கை இணை சிக்கலுக்கு ஒரு தீர்வை காணலாம் என்று அவர் மிகையான நம்பிக்கை கொண்டிருந்தார். எனினும் அது நிறைவேறாமல் போனமை ஒரு துன்பம் தோய்ந்த வரலாறாகும். இலங்கை இணை பிரச்சினை தீர்ப்பதற்காக அவர் அரை நூற்றாண்டு காலம் அயராது பாடுபட்ட கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, உண்மை, நேர்மை, மெய்மை, வாய்மை மிக்க தலைவராக விளங்கிய மாண்புமிகு ராச ராஜபரோதயம் சம்பந்தன் ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆனி மாதம் முப்பதாம் நாள் இயற்கை எழுதினார். அன்னாரின் பிரிவால் வாடும் அவருடைய மனைவி லீலாவதி அம்மையார் அவர்களுக்கும், மகள் செல்வி கிருசாந்தி அவர்களுக்கும், மகன்களான திரு சஞ்சீவன், திரு செந்தூரன் ஆகியோருக்கும், அவருடைய உற்றார் உறவினர் அனைவருக்கும் எனது சார்பிலும் திருகோணமலை மக்கள் சார்பிலும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பிலும் இந்த நாடாளுமன்றத்தின் சார்பிலும் துயர்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு அன்னாருடைய ஆன்ம சாந்திக்காக பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.